திருப்பரங்குன்றம் மலை மீட்பு போராட்டம் பல்வேறு தடைகளுக்கு மத்தியில் மிகப்பெரிய வெற்றி போராட்டமாக நடந்ததுங்கிறத பார்க்குறோம். அந்த மக்கள் கூடிய அந்த கூட்டத்தை பார்த்து பலருக்கு இன்னும் அந்த கிலியிலேருந்தே வெளியில் வரலையோ அப்படிங்கிறது தோணுது. இப்போ திடீர்னு மதச்சார்பற்ற கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா, மதச்சார்பின்மை மற்றும் மக்கள் ஒற்றுமை காப்போம், பொதுமக்களுக்கு மதச்சார்பற்ற கட்சிகளின் வேண்டுகோள் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வாசிச்சிருக்காங்க. என்னென்னா, இந்த மத்திய அரசு வந்து திரும்ப பழைய அந்த அதே லாவணி நிதிகளை வந்து கொடுக்கல, பட்ஜெட்டில் தமிழகம்ங்கிற ஒரு பேரே இவங்க சொல்லலை, இப்படியெல்லாம் வஞ்சிக்கக்கூடிய ஒரு நேரத்தில் அதுவும் சிறப்பாக அந்த ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த ஆட்சியை வந்து பங்கம் விளைவிக்க வேண்டும் அப்படிங்கிற குறுகிய நோக்கத்தோடு அமைதியாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் அந்த இதில் அங்கே வந்து சமணர் குகை இருக்குது, சிக்கந்தர் தர்கா இருக்குது, மக்கள் இந்துக்கள் வந்து வழிபடக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோயில் இருக்குது, விஸ்வநாதர் கோயில் இருக்குது. ஆனால் இது RSS, Hindu முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத் போன்ற அமைப்புகள் வந்து மக்களிடையே ஒரு பிளவை ஏற்படுத்தி இங்கே வந்து ஒரு மத மோதலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்படுறாங்க. அதற்கு மக்கள் பலியாகிடக்கூடாது, நம்ம வந்து மதச்சார்பற்ற நாடு இது அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு அதில் பலர் வந்து அந்த அறிக்கையில் சைன் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கும் பொழுதே இது எப்படிப்பட்ட மதச்சார்பற்ற கட்சிகளுடைய இதுன்னு இருக்கு. துரைமுருகன் பொதுச் செயலாளர் திமுக, தொடர்ந்து இந்துக்களை அவதூறாக பேசக்கூடிய ஆசிரியர் கி வீரமணி, செல்வ பெருந்தகை தமிழ்நாடு காங்கிரஸ், அவர் வந்து திடீர்னு திருப்பரங்குன்றத்தில் சமபந்தி இதெல்லாம் நாங்கள் நடத்த போகிறோம்
திமுகவுக்கு கிடைச்ச சிறந்த கொத்தடிமை, அழகிரியை விட நல்ல கொத்தடிமையா இருக்காரு.
தெரியும். இது Vaiko MDMK, Shanmugam communist Marxist communist கட்சி, முத்தரசன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி.
அந்த அந்த நோட்டா விட டெல்லியில வாங்கியிருக்கு, கீழே வாங்கியிருக்கு அந்த கட்சி தானே?
ஆமாம், அதே கட்சி தான், அதே கட்சி தான். அதற்கு பிற ஆமாம்,
டெல்லியில ரெண்டுமே நோட்டா கூட கீழே வாங்கியிருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல வந்து நோட்டா விட கீழே வாங்கின பாஜக பாஜக 11% 12% ஓட்டு வாங்கியிருக்கு. ஐயா நீ எங்கேயாவது ஒரு ஆண்மை இருந்தா தனியா நில்லு அப்படின்னு நாம சொல்லணும்.
அந்த மதச்சார்பற்ற கட்சி அந்த கூட்டணியில அடுத்த 2-3 பேருடைய சைன் தான் ரொம்ப முக்கியம்.
சொல்லுங்க.
காதர் மொய்தீன் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு,
ஓ, அது மதசார்பற்ற கட்சியாமா?
அதை தாண்டி MH Jawahirullah தலைவர் மனிதநேய மக்கள் கட்சி,
ஓ, இவர் மதசார்பற்றவர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தொல் திருமாவளவன்.
சார், மதசார்பற்றவரா இருந்தா இந்த காதர் மைதனும் ஜாவர்லாவும் முதல்ல தாடி எடுக்கட்டும், குல்லா எடுக்கட்டுங்க, அதுக்கப்புறம் மதசார்பின்மை பேசட்டும். நான் தாடியை எடுத்து விட்டேன், குல்லாவை எடுத்து விட்டேன், எனக்கு மத அடையாளங்களே கிடையாது, நான் இஸ்லாத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட நான் மத அப்படி பேசட்டுமே.
வெளியில் தெரியக்கூடிய 2 அடையாளங்களை மட்டும் சொல்லிட்டீங்க, ஓகே சரி,
அதை நான் சொல்ல முடியாது, அதை சொல்ல முடியாது, அது நாகரிகமா இருக்கு.
சொல்ல வேண்டாம்.
ஆனா
இல்லை, அப்படி அவங்களால சொல்ல முடியாதுங்கிறதுக்கு சொல்ல வரேன். நீங்க தேவையில்லாத நெருக்குதலை உங்களுக்கு கொடுக்க வேண்டாங்கிறதுக்காக சொல்றேன்.
அதெல்லாம் மேல இருக்கவன் பார்த்துப்பான், அப்படிதான் நான் சொல்லுவேன். சரி, இப்ப விஷயம் என்னன்னா, நீங்க பாருங்க, அந்த திண்டுக்கல் எம்எல்ஏ அப்துல் சமது அப்பா விட்ட போய் லெட்டர் கொடுக்கும் போது மத சார்புக்கு ஆபத்து வரல. கிறிஸ்தவ அப்பாவும் முஸ்லிம் எம்எல்ஏயும் சேர்ந்து கொண்டு இந்துக்களுக்கு எதிராக திருப்பரங்குன்றத்துக்கு ஒரு திட்டம் போடும்போது மசார்பிட்டத்துக்கு ஆபத்து வரல. ஒரு குறிப்பிட்ட நபர் ஆட்டுக்குட்டியை கொண்டு வந்து திருப்பரங்குன்றம் கோயில் வாசல்ல நிற்கும் போது மக்கள் எல்லாம் தடுக்கும் போது மசார்பிட்டத்துக்கு ஆபத்து வரல. நவாஸ்கனி அங்கே போய் நான் வெஜிடேரியன் சாப்பிட்டு விட்டு ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்கிலையும் பதிவு போடும் போது
அது வக்ஃபு சொத்துன்னு வேற சொன்னார்.
மசார்பிட்டத்துக்கு ஆபத்து வரல. அந்த தர்கா வக்ஃபோர்டு சொத்து தான், திருப்பரங்குன்றம் வக்ஃபோர்டு சொத்து தான் என்று சொல்லும் போது மசார்பிட்டிற்கு ஆபத்து வரல. நீதிமன்ற அனுமதியோடு ஒரு மணி நேரத்தில் லட்சக்கணக்கான மக்கள் கூடி போராட்டம் செய்த போது மசார்பற்ற தன்மைக்கு ஆபத்து வந்து விட்டது. நான் என்ன கேட்கிறேன், அப்புறம் நீதிபதிகளுக்கு நீதி தெரியாதா சார்னு கேட்கிறேன். அவங்க தானே அனுமதி கொடுத்துருக்காங்க, நீங்க வந்து தடுத்தீர்கள். இந்த கையெழுத்து போட்ட எல்லா கட்சியும் திமுக அரசுக்கு நிர்பந்தம் செய்து தடுத்தீர்கள். நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. அப்போ நீதிமன்றத்துக்கு மசார்பு நீங்க நீதிபதியை கண்டீங்களா? உங்களுக்கு தைரியம் இருந்தா
அதை விட இவங்க ஃபர்ஸ்ட் கொடுத்த அந்த அறிக்கையில் மிக முக்கியமானது என்னன்னா, மலைப்பாதையை இவங்க பயன்படுத்தாம, ஏன்னா அதுதான் பல பிரச்சனை வருதான், காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வர்றதுக்கு பின்பக்கமாக இருக்கக்கூடிய அந்த பாதையை திறந்து விடுங்கள்னு வேற கோரிக்கை வச்சிருந்தாங்க.
இல்லை. அதாவதுங்க, நான் ஒன்று சொல்றேங்க, நான் இந்த பிரச்சனை வரத்துக்கு முன்னால் வரைக்கும் எனக்கு தெரியும் அங்கே ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலினுடைய தூணில் தான் இது ஏற்றுறாங்க கார்த்திகை தீபம். அந்த கார்த்திகை தீபத்துக்கு வழக்கு வந்து வழக்கு தீர்ப்பாகி கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்றதை கூட இன்ன வரைக்கும் ஏற்ற முடியாமல் இருக்கு. அது ஒரு பக்கம்
ஒரு முறை ஏற்றி முயற்சி செய்த ராஜகோபாலன் அடுத்த சில நாட்களே கொலை செய்தார்கள் என்பதும் இருக்குது.
இருக்கு. இப்போ நீங்க காசிக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. தென்காசி ஒண்ணு இருக்கு, சிவகாசி ஒண்ணு இருக்கு. இப்ப திருப்பரங்குன்றத்திலேயே காசி விஸ்வநாதர் இருக்கிறார். ஆண்டாண்டு காலமான இருந்த பிறகு நீ எங்கே போய் பொய் சொல்ல போற? எனக்கு வடக்கு வேற தெற்கு வேற, நீங்க பொய்யே சொல்ல முடியாதுங்கிற நான். திருப்பரங்குன்றத்தில் காசி விஸ்வநாதன் இருக்கிறார், அதானே? அப்போ நீங்க வடக்கு தெற்கு முஸ்லீம் இஸ்லாம், நான் என்ன சொல்லுகிறேன், நீங்க அந்த தர்கா எப்போ வந்தது ராஜா தெளிவாக சொல்லியிருக்கிறார். அவருக்கு எங்க சமாதி இருக்குங்கிறத கோரிப்பாளையத்துல இருக்குன்னு சொல்லப்பட்டது.
கோரிப்பாளையத்தில் ஆல்ரெடி இருக்குது.
அப்ப தர்கா ஏன் வந்தது? கம்பண்ண உடையார் எப்படி இவர் தலையை சீவிட்டாருங்கிற கதை வந்தாச்சு.
இவர் ஏன் அங்கே முதல்ல மலைக்கு போனார் சிக்கந்தருங்கிற கேள்வியே கேட்டிருக்கோம்.
வழக்கமான ஜிகாத்துகள் என்ன பண்ணுவார்களோ அதுக்குத்தான் போயிருக்கிறார். கோயிலை இடிக்க போயிருக்கிறார், அவ்வளவுதானே. கோயிலை இடிக்க போன ஆளுக்கு என்ன பண்ணமோ இந்த அன்னைக்கு இருக்கிற இந்து சமுதாயம் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்திருக்கிறது. இது வரலாற்றில் வந்தாச்சு. அவரை கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கோயிலை இடிக்க போனவரை இத்தனை கட்சிக்காரனும் கொண்டாட வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறார்.
இந்துக்களை கொன்ற திப்பு சுல்தான் திப்பு ஜெயந்தி வந்து காங்கிரஸ் கொண்டாடலையா கர்நாடகாவில்? அது மாதிரிதான்
அப்போ நீங்க எந்த பக்கம் நிற்கிறீங்க? அப்போ அப்பெல்லாம் வராத ஆபத்து மத சார்பின்மைக்கு வந்து விட்டதா? மத சார்பின்மைக்கெல்லாம் ஆபத்து வரலைங்க. ஹிந்துக்கள் ஒன்றுபட்டால் உங்களுக்கு ஆபத்து வந்து விட்டது. நம்ம துக்ளக் சோ சொல்லியிருக்கிறார், ஹிந்துக்கள் ஒன்றுபட்டா தெருவில் வந்து கருணாநிதி பஜனை பாடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு ஸ்டாலினோ உதயநிதியோ பஜனை பாடத்துக்கான நாட்கள் தொலைவில் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. வருவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் மாறி மாறி வருவாங்க. அப்ப வீரமணி, இப்பதே வீரமணி கத்துறாரு. என்ன கத்துறாரு வீரமணி? நாங்க ஹெச் ராஜாவை பார்த்துக்கிறோம், இந்த சேகர் பாபுவை கண்ட்ரோல் பண்றது யாருங்கிறார். சேகர் பாபு பழனியில வந்து
கம்யூனிஸ்டுகளும் தொடர்ச்சியாக யூடியூப்ல பேசிட்டு வராங்க.
ஆமா
எச் ராஜாவே we can deal with H Raja, who control Sekar Babu.
ஏன்னா சேகர் பாபு வந்து இப்ப வந்து 3 நாள்
அவர் சமீபத்திய சங்கி அவங்களுக்கு இப்போ சேகர் பாபு தான்.
சேகர் நமக்கு தெரியாது, சங்கியா இல்லை மங்கியன்னு நமக்கு தெரியுது.
இன்னும் அடுத்தது என்ன போறாங்க, இந்த ஸ்டாண்டப் கலெக்டர்னு ஒருத்தவங்க இருக்காங்க, நீங்க தான் அந்த பட்டம் கொடுத்தது.
ஆமா ஆமா ஆமா
அந்த சங்கீதாவையும் சங்கியில சேர்த்துட்டாங்க. அந்த எஸ்பியை சங்கி
இல்ல, அதாவது சங்கீதா சங்கியாயாச்சு, அந்த எஸ்பி சங்கியாச்சு, அந்த கோட்டாட்சியர் சங்கியாயாச்சு, தாசில்தார் சங்கியாயாச்சு,
ஆட்சியர் சேகர் பாபுவையும் ஆல்மோஸ்ட் சங்கி பக்கம் கொண்டு போயிட்டு.
சங்கியாயாச்சு. நான் என்ன சொல்றேன், அவங்க நியாயமா தானே தடுத்தாங்க சார். நீங்க அந்த பிரச்சனை அவர்களால தான் வந்ததா? பேசாம ஆட்டோ தூக்கிட்டு அப்படியே அனுப்பியிருந்தா பிரச்சனையா வந்திருக்காங்க. எப்படி இங்க ஆட்டோ தூக்கிட்டு அனுப்புவாங்க அரசு அதிகாரிகள்? அரசு அதிகாரிகள் அவங்க வேலை பார்த்ததுனால அவங்க சங்கியா? நான் கேட்குறேன், நான் அதுக்கு தான் சொல்றேன். நான் சொன்ன வார்த்தையை மீண்டும் சொல்கிறேன். இந்த அம்மா ஒரு அறிக்கை கொடுக்குது. இந்த அம்மா இன்ப நிதிக்காக தன்னுடைய இடத்தை விட்டு கொடுத்ததனால் அந்த அம்மாவுக்கு நான் வைத்திருக்கிற பேர் ஸ்டாண்டப் சங்கீதா. உடனே மக்கள் என்ன சொல்றாங்க, நீங்க என்ன ஸ்டாண்டப் சங்கீதான்னு சொல்றீங்க, சைலண்ட் சங்கீதான்னு சொல்லுங்க அப்படின்னு இன்னொருத்தர் சொல்றாரு. இன்னொருத்தர் அதை விட சொல்றாரு, சிட்டப் சங்கீதான்னு பேரை வச்சிருங்க அப்படிங்கிறார். நேயர்களே முடிவு பண்ணட்டும், அது ஸ்டாண்டப் சங்கீதாவா சிட்டப் சங்கீதாவா சைலண்ட் சங்கீதாவா. ஒன்று நமக்கு தெரியும் அவங்க சங்கீதாவா இல்லை அதுங்கிறது எங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த இடத்துல அந்த ஜல்லிக்கட்டு கூட்டத்தில் அவங்க பொட்டு வைத்து கொண்டு காளைகள் வரக்கூடாது, மஞ்சள் பூசிக்கொண்டு காளைகள் வரக்கூடாது, மீண்டும் மீண்டும் இந்த அம்மா தான் அனௌன்ஸ் பண்ணது. ஏன் இன்னும் அனௌன்ஸ் பண்ணதுக்கு வேற யாரும் கிடையாதா? ஒரு கலெக்டர் தான் இதை அனௌன்ஸ் பண்ணணுமா? அப்ப எதுக்காக இந்த அம்மா அனௌன்ஸ் பண்றது? உங்களுடைய நோக்கம் என்ன?
ஓ, இப்போ அந்த பாரதியார் வள்ளலாரை விட்டு அடுத்தது அந்த காளைகளுக்கே பொட்டு வைக்கக்கூடாது.
ஆமா, காளைகளுக்கே இனிமே வந்து எந்த காளைகளும் ஜல்லிக்கட்டுக்கும் மத சின்னத்தோடு வரக்கூடாது, பொட்டு வரக்கூடாது, மஞ்சள் வரக்கூடாது.
இந்த மாதிரி வச்சுட்டு இருக்கீங்க, நான் கேள்வி கேட்க தயாராக இல்லை. அப்படி கேட்டால் நான் கீழே போயிடுறேன்னு அர்த்தம். ஆகையினாலதான் இந்த அம்மாவனுடைய நடவடிக்கையை நாம பார்த்ததுனாலதான் ஸ்டாண்டப் சங்கீதான பேர் வச்சோம். புதுசா ஒரு திருப்பரங்குன்றத்துக்காக மட்டும் வைக்கல, திருப்பரங்குன்ற விஷயத்துல எல்லாம் அந்த பத்திரிகை செய்தி கூட எனக்கு அந்த பத்திரிகை செய்தியை படிக்கும்போது இது செக்ரட்டேரியட்லேருந்து போய் இவங்க ரிலீஸ் பண்ணியிருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது. இவங்க ப்ரிப்பேர் பண்ண செய்தி மாதிரி எனக்கு தெரியலை. ஓ, இங்கேருந்து செக்ரட்டேரியட்லேருந்து நேரடியாக உள்துறை செயலாளர்கிட்டேருந்து போய் இதை நீ ரிலீஸ் பண்ணுப்பா உன் பேரில் சொல்லியிருப்பாங்கங்கிற மாதிரி தான் அதனுடைய எல்லா விஷயங்களும் இருக்குது எனக்கு பார்த்தா. ஆனால் அப்பெல்லாம் வராத மத நல்லிணக்கம் இன்னொன்று சொல்கிறாங்க, திருப்பரங்குன்றத்தில் வாழக்கூடியவர்கள் எல்லாம் ஒற்றுமையாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், மாமன் மச்சானாக.
மாமன் மச்சானாக,
அப்ப ஆட்டோ தூக்கிட்டு போனது யாரு?
மாமனா மச்சானா,
ஆட்டோ தூக்கிட்டு போனது திருப்பரங்குன்றத்தை ஆளா இல்லையா? அதுக்கு பதில் சொல்லுங்க. அப்ப அவனை தூக்கி உள்ள போட்டீங்களா? அவன் மேல கேஸ் போட்டீங்களா? சரி, அப்துல் சமது திருப்பரங்குன்றத்துக்காரரா? அந்த திண்டுக்கல் MLA, sorry Manapparai MLA திருப்பரங்குன்றத்துக்காரரா?
Manapparai.
நவாஸ்கனி திருப்பரங்குன்றத்துக்காரரா? இவங்கெல்லாம் போகாம அங்க ஏன் சார் ராஜா போறாரு? இவங்க போனதுனால தானே ராஜா போனார். அதனால முதல்ல பிரச்சனையை ஊட்டினது. ரெண்டாவது, இது திருப்பரங்குன்றத்து பிரச்சனை இல்லைங்க, அறுபடை வீடுகளுடைய பிரச்சனை, முருகன் தலத்தினுடைய பிரச்சனை. நாங்க எல்லாரும் அங்க தெய்வத்தை கும்பிடத்தை போயிட்டு இருக்கோம். அதனால அந்த ஊருக்குள்ள இந்த அயோத்தி பிரச்சனை வரும்போதே இதே தான் சொன்னாங்க. அதெல்லாம் அயோத்திக்காரன் பார்த்துப்பான், உனக்கு என்ன?
இல்லை, இப்போ நீங்கள் இந்த மாமன் மச்சானா இல்லைன்னு எப்படி சொல்கிறீங்கன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா பழனிக்கு பாத யாத்திரை போகிறாங்க. அந்த வீடியோக்கள்லாம் வலிந்து கட்டி கொண்டு மெயின்ஸ்ட்ரீம் மீடியா அந்த வீடியோவை பகிருது. என்னென்னா, அவங்க அவ்வளோ தூரம் பாத யாத்திரை நடந்து போகிறாங்க, அவங்களுக்கு கால் வலிக்கும் அப்படிங்கிறதுக்காக பல இஸ்லாமிய இளைஞர்கள் அவங்க கால்களை எண்ணெய் தடவி மாலிஷ் பண்ணுறதும் அவங்களுக்கு ஜூஸ் கொடுக்கறதும் இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப நாங்கள் வந்து இந்துக்களுக்கு தாயா பிள்ளையா தொப்புள் குடி உறவாக இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தானே பண்ணுறாங்க. இதன் மீது ஏன் உங்களுக்கு நம்பிக்கை வர மாட்டேங்குது?
இல்லை, இதை நான் அப்ஜெக்ட் பண்றேங்க, இதை நான் அப்ஜெக்ட் பண்றேன். ஏன்னா இந்துக்கள் அன்னதானம் போட்டால் பெர்மிஷன் ஆகணும். பழனி பாத யாத்திரைக்கு இந்துக்கள் அன்னதானம் போட்டால் பெர்மிஷன் வாங்கணும், அன்னதானம் போட முடியாது.
நாங்கள் பர்மிட் பண்ணக்கூடிய அந்த 6 இடத்துல மட்டும்தான் அது மேலே
அப்படின்னு அன்னதானம் இருக்கும். இஸ்லாமியர்கள் எப்படி ஜூஸ் கொடுக்கலாம்? யார்கிட்ட பெர்மிஷன் வாங்கினாங்க? அவங்க யாரு காலில் தடவி விடுறது, என்ன தடவை வர்றான்னு யாரு கண்டா? அதாவது நல்லெண்ணம் இருக்குங்கிறதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் யாரை நீ அனுமதிக்கிறாய், யாரை அனுமதிக்கவில்லை என்ற கேள்வி எனக்கு வருது. அப்ப இந்துக்கள் இதை செய்துட்டு இருந்ததை நீ தடுத்துட்டு அவனை கொடுக்க சொல்றதுன்னு நோக்கம் என்ன?
இந்துக்களே இதே ஜூஸை கொடுப்பாங்களே, இதே மோரை கொடுப்பாங்களே, அதையே நிறுத்தினீங்க? இந்த கேள்வி வருதில்ல. ரெண்டாவது ஒரு சம்பவங்க, பழனிங்கிறது ஒரு சம்பவம். பழனியுடைய பாத யாத்திரைங்கிறது நாளைக்கு தைப்பூசம். நீ எத்தனை பேரை நிறுத்தியிருக்காங்கிறத பார்க்க போறோம், இவ்வளவு எவ்வளவு குறைஞ்சிருக்குங்கிறத பார்க்க போறோம்.
திருச்செந்தூர்ல காவடி எடுத்துட்டு உள்ள போகக்கூடாது அப்படிங்கிற இதெல்லாம் அவங்க தடையெல்லாம் பண்ணிங்க.
நீங்க பண்ணீங்கல்ல, நீங்க அதாவது எனக்கு ஒண்ணே ஒண்ணுங்க, தமிழகத்துல ஒரு வேல் யாத்திரை முருகன் ஆரம்பிச்சார், எல் முருகன் ஆரம்பிச்சார். கட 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 கடன்னு வந்தது, நல்ல ஒரு எழுச்சி வந்தது.
அதுவும் எதிர்ப்புல தான். கந்த சஷ்டி அவதூறு பண்ணதுக்கு பிறகு
அவதூறு பண்ணதுக்கப்புறம் அப்புறம் இன்னைக்கு நீங்க திருப்பரங்குன்றம் இஷ்யூ அப்படி லட்டு மாதிரி கொடுத்துருக்கீங்க. அதனால இந்த பாருங்க, தமிழ் கடவுள் முருகன் என்று சொன்னால்
இல்லை, இப்போ நீங்கள் அந்த லட்டு மாதிரின்னு சொன்னதுனால தான் இப்போ டவுட் வருது. பல பேர் என்ன சொல்கிறாங்க, திமுக வந்து இந்த சங் பரிவார் கூட்டத்தை வளர்ப்பதற்காகவே செய்கிறதுன்னு இன்னொரு குரூப்பும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
அது சொல்றாரு. ஏற்கனவே கார்ட்டூனிஸ்ட் பாலா ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. இன்னும் பலர் சொல்றாங்க, திமுக வந்து தனக்கு எதிரி பாஜக தான் என்பதை நிலைநிறுத்த வருகிறது, அதிமுக இல்லை என்பதை சொல்ல விரும்புகிறதுன்னு. அது அதிமுக தான் சொல்லணும், எங்களுக்கு எதிரி திமுக தான் பாஜக இல்லைன்னு சொல்றதுக்கு தயாராக இல்லை சார். இதுல அதிமுக பெரிய குற்றவாளி சார். தொடக்கத்துல இருந்தே அதை பத்தி இன்னொரு நாள் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். மொத்தத்துல இந்த விஷயத்துல இவர்களெல்லாம் யாருமே ஹிந்து மதத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள். நான் ஒன்னே ஒன்று சொல்றேங்க, இங்க பேசுற எல்லாரும் இந்த கும்பமேளா நடந்து கொண்டு இருக்கிறது, யாராவது ஒருத்தரை இவங்களுக்கு தெய்வ நம்பிக்கை என்று உண்டுடா, ஹிந்து நம்பிக்கை என்று உண்டா, போய் அப்படி முழுகிட்டு வர சொல்லுங்களேன். ஒத்து இன்ன வரைக்கும் கும்பமேளால சார், கும்பமேளால பாஜக தலை, அது வந்து இந்து மதத்தினுடைய நிகழ்ச்சி. அங்க இருக்கிற அரசாங்கம் பாஜக அரசாங்கம். ஒரு அரசாங்கம் ஒரு நிகழ்ச்சியை நடத்தத்தான் செய்யும். ஒரு காங்கிரஸ் தலைவர் ஒரே DK Sivakumar போறேன்னு சொன்ன உடனே அப்படியே
DK Sivakumar போய் ஒரு மனைவியோடு பூஜையெல்லாம் செய்திருக்காரு. அவருக்கு இருக்கக்கூடிய அந்த முதுகெலும்பு கூட மற்றவர்களுக்கு இல்லை அப்படின்னு.
யாரும் இல்லை, ஒருத்தரும் கிடையாது. ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரனுக்கு தைரியம் கிடையாது, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனுக்கு தைரியம் கிடையாது, திமுக கிடையாது, லாலு பிரசாத் கிடையாது. யார் கோயிலுக்கு போற தைரியம் இல்லாத வீரர்களை வைத்து நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? அதனால
நம்ம முழுசா அந்த முடிவுக்கு வர வேண்டாம். கடைசி இன்னும் பல நாட்கள் இருக்கு. துர்கா ஸ்டாலின் குடும்பத்தோடு போனாலும் போகலாம்.
கண்டிப்பா யோகிட்டேருந்து ஒரு அழைப்பு வந்திருந்தால் துர்கா போயிடுவார், அப்படிதான் நான் நம்புறேன். அழைப்பு வந்தா போயிடுவாங்க. அதனால இவர்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை, அதான் உண்மை. இவர்கள் யாரும் இந்து மதத்தை காப்பாற்றக்கூடியவர்கள் இல்லை. இவர்கள் சமூக நல்லிணக்கம் பேசுவதற்கு இவர்களுக்கு தகுதி இல்லை. ஏனென்றால் இவர்கள் அனைவரும் ஆன்டி ஹிந்துஸ், அவ்வளவுதான்.